கோவைப்புதூர் வி.எல்.பி ஜானகியம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வளாகத்தில் இன்று பொங்கல் தினத்தை முன்னிட்டு தேசிய விவசாயிகள் தின விழா நடைபெற்றது. இந்த விழாவை சமூக விரிவாக்க சேவை மையம், நமமாழ்வார் மன்றம், வணிகவியல் கணினி பயன்பாட்டுத்துறை, இளம் இந்தியர் மற்றும் தாய் தமிழ் அகாடமி, செந்தமிழ் அறக்கட்டளை இணைந்து பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தேசிய விவசாயிகள் தினம் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு கல்லூரி அறங்காவலர் என். சூரியகுமார் முன்னிலை வகித்தார். கல்லூரி முதல்வர் டாக்டர் பி. சதீஷ்குமார் தலைமை ஏற்றார். துணை முதல்வர் டாக்டர் கே. வாசுதேவன், தமிழ்துறை தலைவர் சுரேஷ் வாழ்த்துரை வழங்கினர். ஏறத்தாழ எழுபதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் இந்த விழாவில் பங்கு பெற்றனர். தமிழ்நாடு விவசாயிகள் சங்க தலைவர் சு. பழனிசாமி, துணைத் தலைவர் பெரியசாமி, தீத்திப்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் பி. கந்தசாமி, தெனமநல்லூர் பேரூராட்சி மன்ற தலைவர் ஆறுசாமி ஆகியோர் இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக பங்கு பெற்றனர். தமிழ்நாடு விவசாயிகள் சங்க தலைவர் மற்றும் துணைத் தலைவர் ஆகியோர் தங்களது உரையில், விவசாயிகளின் எண்ணிக்கை பெருக வேண்டும் என்றும் எண்ணற்ற இளையோர்கள் இதற்கு முன் வர வேண்டும் என்றும், இயற்கை சீற்றம், வறட்சி, வனவிலங்குகளின் பாதிப்பு என்ற இடையூறுகள் வரும் நேரத்தில் இளைஞர்கள் களப்பணியில் ஈடுபட்டு விவசாயத்தை காக்க வேண்டும் என்றும், விவசாயத்தில் புதிய அணுகுமுறைகளை புகுத்த வேண்டும் என்றும் கூறினர். மேலும் பாரம்பரிய விதைகளையும் நாட்டு விதைகளையும் பாதுகாக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்தினர். மேலும் கல்லூரியில் பயிலும் பொருளாதார தாழ்வு பெற்ற மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கி வரும் ஆட்டிடியூட் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அமைப்பிற்கு மனித நேய சுடர் விருது வழங்கப்பட்டது. மேலும் வருகை புரிந்த விவசாயிகள் அனைவருக்கும் பாராட்டு சான்றிதழ் வழங்கி சிறப்பு செய்யப்பட்டது. நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக தொழில் முனைவோர் மன்றம் சார்பாக இயற்கை முறையில் விளைவித்த காய்கறிகளை விற்கும் கடைகள் அமைக்கப்பட்டிருந்தன. பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் இந்த காய்கறிகளை பெற்று பயனடைந்தனர். இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகளை துறைத் தலைவர் மகேஸ்வரி மற்றும் சமூக விரிவாக்க சேவை மைய ஒருங்கிணைப்பாளர் சிந்துஜா ஆகியோர் செய்திருந்தனர். உதவி பேராசிரியர் வீணா சிறப்பு விருந்தினர் அறிமுகம் வழங்கினார். நிகழ்வின் நிறைவாக மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன.
விவசாயிகளை பாராட்டுகின்ற வகையிலும் அவர்களை போற்றுகின்ற வகையிலும் கோயம்புத்தூர் மாவட்டம் V L P Janaki Ammal arts and science கல்லூரியில் இன்றைய தினம் விவசாயிகளை இரண்டாம் ஆண்டு முறை அழைத்து பாராட்டியிருக்கிறார்கள். இந்த பாராட்டுக்கள் என்பது விவசாயிகளுக்கு விவசாயிகளுடைய உணர்வை கணக்கில் எடுத்துக்கொண்டு ஒரு கல்லூரி நிர்வாகம், புகழ்பெற்ற கோவை மாவட்டத்தில் பல்வேறு கல்லூரிகள் இருக்கிறது, தமிழகத்திலும் இயங்கி வருகிறது. ஏன் அருகாமையில் இருக்கக்கூடிய வேளாண்மை பல்கலைக்கழகம் கூட புகழ்பெற்ற பல்கலைக்கழகம். ஆனால் அந்த பல்கலைக்கழகம் கூட சமீப காலமாக இந்த நிகழ்வை விவசாயிகளை அழைத்து அவர்கள் பிரச்சனையை கேட்டறிந்து உணர்வுகளுக்கேற்ப முறையில் அவர்களை பொங்கலுக்கு முன் நினைவெடுத்து வணங்க வேண்டும், வாழ்த்த வேண்டும். இது மரபு. இந்த மரபை கல்லூரி நிர்வாகம் எப்படி கண்டுபிடித்தார் என்பதற்கு உண்மையிலுமே இவர்களை பாராட்ட வேண்டும்.
வணக்கம். வி.எல்.பி ஜானகியம்மாள் கலை அறிவியல் கல்லூரியின் சார்பாக இன்றைய தினம் விவசாயிகள் தினம் மற்றும் பொங்கல் விழாவை முன்னிட்டு கோவை மாவட்டத்திலே இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள், குறிப்பாக ஒரு எழுபதற்கும் மேற்பட்ட விவசாயிகளை கோவை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியிலே இருந்து அழைத்து கல்லூரியிலே அவர்களை வரவழைத்து ஒரு பாராட்டு விழாவை வந்து இந்த கல்லூரியிலே இன்னைக்கு நடத்தி இருக்கிறோம். இந்த விழாவில் வந்து கல்லூரியினுடைய மாணவ மாணவிகள் எல்லாரும் பங்கு பெற்றார்கள். விவசாயிகளை வந்து பெருமைப்படுத்தும் விதமாக கலை நிகழ்ச்சிகள் வந்து நடத்தப்பட்டது. விவசாயத்தினுடைய விவசாயிகள் தான் இந்திய நாட்டினுடைய ஒரு முதுகெலும்பு. அந்த முயற்சியை வந்து இளைய தலைமுறையும் வந்து கொண்டு போகணும், விவசாயத்துல நிறைய எல்லாரும் ஈடுபடணுங்கிற ஒரு ஒரு அக்கறையை, ஒரு அவேர்னஸை வந்து இந்த நிகழ்ச்சி மூலியமா நாங்க உருவாக்கி இருக்கிறோம். குறிப்பா சொல்லணும்னா எழுபதற்கும் மேற்பட்ட விவசாயிகளை வந்து கௌரவப்படுத்தும் விதமாக அவங்க ஒரு சிறந்த விவசாயிங்கிற மாதிரியான ஒரு அவார்டு வந்து நாங்கள் கொடுத்து சிறப்பித்திருக்கிறோம். அது மாத்திரமல்லாமல் அரங்குகள் அமைத்து விவசாயிகளிடமிருந்து காய்கறிகள், கனிகள் எல்லாம் வாங்கி எங்களுடைய மாணவர்களே வந்து அவங்களுடைய சக நண்பர்களுக்கும் இங்கே பணிபுரியக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் வந்து விற்றாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு முயற்சி. காய்கறிகள் எல்லாம் வந்து மாணவர்கள் வந்து இந்த மாதிரியான செயல்கள்ல வரக்கூடிய நாட்கள்ல ஈடுபடணும். அந்த நோக்கத்திற்காக விவசாயத்தையும் காப்பாற்ற வேண்டும், விவசாயியையும் காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்துக்காக இந்த வி.எல்.பி ஜானகியம்மாள் கலை அறிவியல் கல்லூரியில இந்த நிகழ்வை வந்து ஏற்பாடு செய்தோம். அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் கல்லூரியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகள்.